ஒரு 2-3 வருஷம் வரைக்கும் தகவல் அறியும் உரிமை சட்டத்தில் ஓரளவு கொடுத்துருந்தாங்க.
ம் ம்
நான் அப்பவே சொன்னேன், இது வந்து விலைமோரில் வெண்ணெய் எடுப்பது போன்ற ஒரு செயல். நீங்கள் 100 கேள்வி கேட்டிங்கன்னா 5 கேள்விக்கு பதில் வரும்னு. சில அதிகாரிகள் கொடுத்து விடுவார்கள், சில பேர் கொடுக்கவே மாட்டேன்னு இருப்பாங்க. இப்போ நான் என்ன கேள்விப்படுறேன்னா, இந்த ஆட்சியில் இந்த மாதிரி கோயில் ஆர்வலர்கள் கேட்டால் கொடுக்கவே கூடாது என்று ஒரு வாய்மொழி உத்தரவு.
கொடுக்காதே, வாய்மொழி உத்தரவு.
இப்போ அரசு அதிகாரிகள் மந்திரிகளுக்கோ இல்லை ஆணையருக்கோ பயப்படுவாங்களா மாட்டாங்களா? கண்டிப்பாக பயப்படுவாங்க. நீ ஏன் கொடுத்தேன்னு 2-3 இடத்துல கேள்வி கேட்டால் அந்த விஷயமும் வந்திருக்கு.
ம்
அதனால எப்படி வழக்கு போடுறது? நீங்கள் நீதிமன்றத்துக்கு போனால் ஏதாவது ஒரு ஆவணத்தை காட்டணும். இந்த ஆவணத்தை காட்டி இது சட்டவிரோதம், இதை ரத்து செய்யுங்கள் என்று தான் கேட்க முடியும். தவிர நாங்கள் பேப்பரில் படித்தேன், இந்த டெண்டரை மட்டும் பார்த்தேன் அப்படின்லாம் கொண்டு டெண்டரையும் கொண்டு போயிருக்கோம்.
ம் ம் சரி, இப்போ திருப்பி உங்க வழக்குக்கு வருவோம். ஸோ 2 பேர் வழக்கு தொடுத்து இதுவரைக்கும் நீதிமன்றத்தில் என்ன நடந்திருக்கு?
இப்போ முதல்ல அந்த ஸ்டேஜ் ஆஃப் அட்மிஷன் சொல்லுவோம்.
ம்
வழக்கு முதலாக விசாரணைக்கு எடுக்கிறது போது மாண்புமிகு நீதிபதிகள் முதலாம் அமர்வு அவர்கள் இதை பார்த்துவிட்டு அந்த நடைபெறுகின்ற ஒரு 7-8 வேலைகளில் இப்போ கார் பார்க்கிங்னு ஒன்று நடக்குது, சீவேஜ் ட்ரீட்மெண்ட் பிளான்ட் STP அப்படின்னு சொல்லுவாங்க.
ம் ம்
அதாவது கழிவு நீரை நல்ல நீராக மாற்றுகின்ற சுத்திகரிப்பு செய்கின்ற ஒரு விஷயம்.
ம் சுத்திகரிப்பு.
அவற்றுக்கெல்லாம் தடை சொல்லாமல் மற்ற 2-3 விடயங்களுக்கு அவர்கள் தடை விதித்து விட்டார்கள்.